நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India three sixty Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போறோடைய எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். நண்பர்களே, இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறேன்னு பாத்தீங்கன்னா முழு அப்டேட்டை ஈச் அண்ட் எவ்ரி டீடைல்ஸ் வந்து இந்த ஒரே வீடியோலயே வந்து பாத்தீங்கன்னா தமிழக அஞ்சல் துறையில வந்து இருக்கக்கூடிய மாபெரும் வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் பத்தி ஃபுல் எக்ஸ்பிளனேஷன் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ post office ரெக்ரூட்மெண்ட்டுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? இது உங்களுக்கான அப்டேட். இன்னுமே வந்து பாத்தீங்கன்னா சரியாக ஐந்து நாட்கள் மட்டும்தான் டைம் இருக்குது. இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க இந்த பதினாலாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டு காலி பணியிடங்களை உங்களுக்கு ஒரு காலி பணியிடங்கள் வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இப்பவே நீங்க அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுங்க. உடனே வந்து இந்த வீடியோ பார்த்த பிறகு. ஸோ அதனால இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்குற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனே உடனே தெரிஞ்சுக்கலாம். இந்த பிடிஎஃப் டவுன் டாக்குமெண்ட் வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நம்ம டெலிகிராம் குரூப்ல வந்து அப்லோட் பண்ணிக்கோம். நீங்க டவுன்லோட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம each and every details official notification open பண்ணி பார்ப்போம்.
நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது Official Notification. இந்த நோட்டிபிகேஷன் ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் இருந்து தான் வந்திருக்குது. இந்த நோட்டிபிகேஷன் ஆன்லைன்ல ஸ்டார்ட் ஆனது வந்து பாத்தீங்கன்னா ஒன்பது ஆறு முதல் ஸ்டார்ட் பண்ணி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் வந்து அப்ளை பண்ணலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் ஃபீஸ் பேமெண்ட் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. இதே ஒரு டெஸ்ட் விண்டோவா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒன்பது ஏழுல இருந்து பதினொன்னு ஏழு வரைக்கும் வந்து டைம் இருக்குன்னு வந்து சொல்லியிருக்காங்க. கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் வந்து டயர் ஒன் எப்போ நடக்கும்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு ஆகஸ்ட்ல இருந்து முப்பது ஆகஸ்டுக்குள்ள நடக்கும். ஸோ இதே மாதிரி tier two computer based test examination வந்து December two thousand twenty five நடக்கும். ஸோ ஹெல்ப்லைன் நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க. டேரெக்டாக நீங்கள் ஃபோன் பண்ணி அவங்களே வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது மல்டிபிள் வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ லெவல் வைஸ் இருக்குது. இதுல வந்து லெவல் செவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நானூறு கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குரூப் பி பணிக்கு தான் வந்து கொடுத்துருக்காங்க. Assistant section officer central secretary service டிபார்ட்மெண்ட்ல இருந்து இருபது வயசுல இருந்து முப்பது வயசு கொடுத்துருக்காங்க. அதுலயே வந்து பார்த்தீங்கன்னா இன்டெலிஜென்ஸ் பியூரோல வந்து பதினெட்டு முதல் முப்பது வயசு வரைக்கும், மினிஸ்ட்ரி ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல இருந்து இருபதுல இருந்து முப்பது வயசு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. மினிஸ்ட்ரி எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ்க்கு வந்து இருபதுல இருந்து முப்பது வயசு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஏஎஃப்ஹெச்கியூ டிபார்ட்மெண்ட்ல இருந்து இருபதுல இருந்து முப்பது வயசு சொல்லியிருக்காங்க.
Ministry Electronics and Information Technology டிபார்ட்மெண்ட்ல இருந்து பதினெட்டு முதல் முப்பது வயசு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. மினிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட் ஆர்கனைசேஷன்ல குரூப் பிக்கு வந்து பதினெட்டு முதல் முப்பது வயசு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. சிபிடி டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து இன்ஸ்பெக்டர் ஆஃப் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து குரூப் சிக்கு வந்து பதினெட்டு முதல் முப்பது வயசு வரைக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. இன்ஸ்பெக்டர் சென்ட்ரல் எக்ஸைஸ் சிபிஐசிக்கு வந்து குரூப் பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு முதல் முப்பது வயசு கொடுத்துருக்காங்க. இதே வந்து assistant, enforcement, sub inspector, inspector post, inspector, so இந்த மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் ஹெட்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து லெவல் சிக்ஸுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி நானூறு சம்பளம் வந்து கொடுத்துருக்காங்க. இதுல என்னென்ன போஸ்டிங் இருக்கு பார்த்தீங்கன்னா assistant, assistant section officer, executive assistant, research assistant, divisional account, sub inspector, sub inspector junior intelligence, so இதில் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா junior statistical officer, statistical investigator, office superintendent, இந்த மாதிரி போஸ்டிங்ஸ் எல்லாமே இருக்குது. அதுக்கு அடுத்தது லெவல் ஃபைவ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தொன்பதாயிரத்தி இரநூறுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறு கொடுத்துருக்காங்க. ஆடிட்டர் போஸ்டிங், அக்கௌண்ட்ஸ் போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. இப்பதான் நம்ம முக்கியமா பார்க்க போறது பே லெவல் ஃபோருக்கு வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி அஞ்சாயிரத்தி நானூறுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி எண்பத்தோராயிரத்தி நூறு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இதுல குறிப்பிட்டு முக்கியமா சொல்ல போனா post office ல இருந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து குரூப் சி கொடுத்துருக்காங்க. பதினெட்டு முதல் இருபத்தி ஏழு வயசு இருக்கவங்க மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். அதே மாதிரி சீனியர் செக்ரட்டரி அசிஸ்டன்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு முதல் இருபத்தி ஏழு வயசு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. சீனியர் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து பதினெட்டு முதல் இருபத்தி ஏழு வயசு கொடுத்தாங்க. டாக்ஸ் அசிஸ்டன்ட்டுக்கு பதினெட்டு முதல் இருபத்தி ஏழு வயசு கொடுத்தாங்க. சப் இன்ஸ்பெக்டருக்கு வந்து பதினெட்டு முதல் இருபத்தி ஏழு வயசு கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா லெவல் ஃபோருக்கு தான் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஒட்டுமொத்தமா உங்களுக்கு பதினாலாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ரெண்டு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ணது பண்ணியிருக்காங்க. இந்த போஸ்டிங் வந்து reservation category S C, S T, O B C, economic weak person, E B C, E S M, உடல் ஊனமுற்றோர்னு சொல்லிட்டு யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ அந்தந்த கேஸ்ட் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க சர்டிஃபிகேட் போய் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஓபி சர்டிஃபிகேட் வாங்காதவங்க இப்பவே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நேஷனாலிட்டி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்தியா, நேபாள், பூட்டான், டெபிட்டானா இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அது சுற்றுவதில் ஜமீபா, அதே மாதிரி ஜாயிர், எத்தியோப்பியா, வியட்நாம், ஸோ இவங்களும் வந்து அப்ளை பண்ணலாம். Uganda, Kenya, United Republic, so இந்த மாதிரி இருக்கிறவங்களும் வந்து அப்ளை பண்ணலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா மேலேயே இங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு போஸ்டிங் வைஸுக்கு தனித்தனி இருக்குது. அது நீங்க தெரியல வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது இங்க ஸ்பிளிட் பண்ணி காமிச்சிருக்காங்க. இப்ப இதே வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எஸ்சி எஸ்டியா இருந்தீங்கன்னா ஐந்து வருடம் சொல்லியிருக்காங்க. ஓபிசிக்கு வந்து மூன்று வருடம், உடல் ஊனமுற்ற you are கேட்டகரிக்கு வந்து பத்து வருடம் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு கீழே வந்தீங்கன்னா ஓபிசிக்கு உடல் ஊனமுற்ற பதிமூணு வருஷம், ஓபிசில எஸ்சி எஸ்டிக்கு வந்து பதினஞ்சு வருஷம், எக்ஸ் சர்வீஸ் வந்து மூணு வருஷம், டிஃபென்ஸ் பெர்சன் டிசேபிள்டா இருந்தீங்க அப்படின்னா த்ரீ இயர்ஸ் சொல்லியிருக்காங்க. அதுல எஸ்சி எஸ்டிக்கு வந்து எயிட் இயர்ஸ். இதே மாதிரி civilian employee, widows, divorced, women category, இந்த மாதிரி தனித்தனி கேட்டகரி வைஸ் எல்லாமே இருக்குது. அதை நீங்க ஒன் வேணா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மற்ற டீடைல்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களோட கேஸ்ட் சர்டிபிகேட் வந்து எடுத்து வச்சுக்கணும். ஸோ அதுக்கான அப்டேட் தான் இதுல வந்து கொடுத்துருக்காங்க. இப்ப அடுத்து நம்ம பார்க்க போறது எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன்.
இதுல ஜூனியர் ஸ்டாட்டிக்கல் ஆபீசரை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பேச்சுலர்ஸ் டிகிரி அதாவது எடுத்து படிச்சிருக்கணும், அறுபது பர்சன்டேஜ் மார்க்கணும், அதாவது டுவெல்த் ஸ்டாண்டர்ட் லெவல் இருந்தாலும் சரி விண்ணப்பிக்கலாம். அதுக்கடுத்து வந்து ஸ்டாட்டிக்கல் இன்வெஸ்டிகேட்டர் கிரேடு டூக்கு வந்து கண்டிப்பா டிகிரி எடுத்து முடிச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதர்வைஸ் ஆல் கேட்டகரி போஸ்டர்ஸ்க்கு எல்லாமே வந்து டிகிரி முடிச்சிருந்தாலே போதும், நீங்க போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ ஆன்லைன்ல அப்ளை பண்றதுக்கு முன்னாடி நீங்க அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து என்னன்னு தெரிஞ்சுக்கணும். நூறு ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. அதுல எக்ஸப்ட்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அந்த எக்ஸப்ட்ல யார வருவீங்க பாத்தீங்கன்னா எல்லா கேஸ்ட் உமன் கேட்டகரியா இருக்கட்டும், எஸ்சி, எஸ்டி, உடல் ஊனமுற்றோர், எக்ஸ் சர்வீஸ்மேன், இவங்க எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு ஃபீஸும் கிடையாது. ஒன்லி ஓசி கேட்டகரியும் ஓபிசி ஜென்ஸ் அவங்களுக்கு மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த நூறு ரூபாய் வந்து எலிஜிபிள். அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ள உங்க நீங்க ஆன்லைன்ல ஃபீஸ் பேமெண்ட் வந்து பண்ணிடணும் வந்து சொல்லியிருக்காங்க. இதே விண்டோ டிவோர்ஸ்ல இருக்கீங்க அப்படின்னா ஒன்பது ஏழுல இருந்து பதினொன்னு ஏழு வரைக்கும் நீங்க அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்க மாடிஃபை வந்து பண்ணிக்கலாம். இதே நமது தமிழ்நாட்டில் சென்னை லொகேஷன்ல ரீஜனல் டைரக்டர் வந்து பாத்தீங்கன்னா அட்ரஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க வந்து ஆன்லைன் எக்ஸாமினேஷனுக்கு வந்து நம்ம தமிழ்நாட்டில இருந்து எங்கெங்க சூஸ் பண்ணிக்கலாம் பாத்தீங்கன்னா சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வேலூர். ஸோ இந்த டிஸ்ட்ரிக்ட் மட்டும்தான் வந்து செலக்ட் பண்ண முடியும். ஸோ மறுபடியும் சொல்ற நண்பர்களே, இதை எப்படி செலெக்ஷன் பண்ண போறாங்கன்னா டயர் ஒன், டயர் டூ, அதுக்கப்புறம் வந்து எக்ஸாம் இன்டர்வியூ, அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன். ஸோ இதன் அடிப்படையில தான் வந்து எடுக்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டயர் ஒன் எக்ஸாமினேஷன் வந்து எப்படி இருக்கும், டயர் டூ வந்து எப்படி இருக்கும், ஸோ எப்படி கால்குலேட் பண்ண போறாங்க, ஸோ என்னென்ன படிக்கணும்னு சொல்லிட்டு ஈச் அண்ட் டீடைல்ஸ் எல்லாமே இதுல வந்து கொடுத்துருக்காங்க. ஒன் வேனா நீங்க தெரியல வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ சிலபஸ் நீங்க இதை மட்டும் படிச்சாலே போதும். ஆன்லைன்ல வந்து அப்ளை பண்றதுக்கு முன்னாடி என்ன டாக்குமெண்ட்ல எடுத்து வச்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஆதார் கார்டு பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கணும், voter I D, driving licence, PAN card, passport, I D card issue, employee I D, ex serviceman, other photo bearing இந்த ப்ரூஃப் எல்லாமே எடுத்து வச்சுக்கோங்க. அதே மார்க் சர்டிபிகேட், டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்போ வந்து பாத்தீங்கன்னா உங்களோட ஒரிஜினல் அண்ட் ஜெராக்ஸ் ரெண்டுமே நீங்க வந்து கொண்டு போகணும் வந்து சொல்லியிருக்காங்க. அதை தவிர்த்து வந்து பாத்தீங்கன்னா matriculation certificate, education qualification certificate, caste certificate, உடல் ஊனமுற்ற certificate, ex serviceman certificate, defence person இருந்தீங்கன்னா அதோட சர்டிபிகேட், அண்டர்டேக்கிங்கா இருந்தீங்க அப்படின்னா அதோட சர்டிபிகேட், டிஸ்சார்ஜ் சர்டிபிகேட், ரெலவெண்ட் ஏதாவது ஏஜ் ப்ரூஃப் சர்டிபிகேட் இருந்துச்சுன்னா அதோட சர்டிபிகேட், சிவிலியன் எம்ப்ளாய் இருந்தீங்கன்னா அதோட சர்டிபிகேட், நோ அப்ஜெக்ஷன் லெட்டர் அந்த அந்த சர்டிபிகேட் வாங்கியிருக்கணும் அதோட சர்டிபிகேட், ஏதாவது கிளைம் பண்றீங்க அப்படின்னா அதோட சர்டிபிகேட், அதாவது இந்த டிவோர்ஸ், ரீமேரேஜ், மேரேஜ், அதே மாதிரி இன்டர் மேரேஜ் பண்ணவங்க, இந்த மாதிரி ரிலேட்டட் இருந்தாலும் சரி அதை நீங்க வந்து கிளைம் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இதை எப்படி வந்து மோட் ஆஃப் செலெக்ஷன்ல மார்க் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்காங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா you are கேட்டகரிக்கு வந்து முப்பது பர்சன்டேஜ் மார்க் எடுக்கணும். ஓபிசி எக்கனாமிக் வீக் பர்சனுக்கு வந்து இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க. ஆல் அதர் கேட்டகரிக்கு இருபது பர்சன்டேஜ். இது எல்லாமே டயர் ஒன் டயர் டூக்கு வந்து சொல்லியிருக்காங்க.
ஸோ மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இன்டர்வியூ அடிப்படையில் வந்து எடுக்கப்படுறதா வந்து சொல்லிக்காங்க. ஆல்மோஸ்ட் நம்ம எல்லா டீடைல்ஸுமே இதுலேயே வந்து கவர் பண்ணிட்டோம். இதற்கு மேல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கேட்கலாம். அப்படி இல்லைன்னா மேலே வந்து டோல் ஃப்ரீ நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த நம்பருக்கு டேரக்டா நீங்க கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி நீங்க ஓபி சர்டிஃபிகேட்டா இருந்தாலும் சரி, இல்ல ஆன்லைன்ல அப்ளை பண்றது எப்படி நீங்க தெரிஞ்சுக்கணும், ஸ்டெப் பை ஸ்டெப்பா வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த நோட்டிபிகேஷன்லேயே இங்க வித் ஸ்கிரீன்ஷாட்டோட வந்து கொடுத்துருக்காங்க. எப்படி அப்ளை பண்ணணும், என்ன எப்படி வந்து வெரிஃபிகேஷன் பண்ணணும், எப்படி வந்து அந்த எம்ப்ளாயி ஐடி வந்து எப்படி கிரியேட் ஆகும், ஸோ அது கிரியேட் பண்ணி என்னென்ன டாக்குமெண்ட் எப்படி அப்லோட் பண்ணணும்னு சொல்லிட்டு இங்க எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன் பை நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த நோட்டிபிகேஷன் லிங்கா இருக்கட்டும், அதே மாதிரி அப்ளை பண்றதுக்கான லிங்க், அபிஷியல் வெப்சைட் லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட் வந்து கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி பார்த்து இப்பவே நீங்க அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். So thank you friends, thank you so much, all the best for your career. உங்களுக்கு ஏதோ பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் எங்களை கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்க அப்படின்னா Naveen eight one double two double four அடுத்த ரேட் ஜிமெயில் டாட் காம் இந்த mail I D description and first கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி டேரக்டா மெயில்ல வந்து நீங்க கான்டாக்ட் பண்ணி உங்களோட கொரிஸை வந்து நீங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.